Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தனது திரையுலக ஐம்பதாவது ஆண்டில் படத்தின் ஸ்டண்ட் மாஸ்டராக பணிபுரிந்திருப்பதுடன் டெரரான கொடூரமான வில்லனாகவும் சூப்பர் சூப்பராக நடித்து வெளிவந்திருக்கும் படம் காத்து வாக்குல ஒரு காதல். முன்னேற்றத்தை நோக்கி போகும் இளைஞர்கள் கையில் சுத்தி கத்தி ஆயுதங்கள் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்கி சீரழிக்கிறான் ரத்னா. இதனை பார்த்து ரொம்பவும் கோபமாகிறான் ஜீவா. மாஸ் என்கிற அடைமொழியுடன் ரத்னாவை கடுமையாக எதிர்க்கிறான் ஜீவா. ஜீவா ஜிம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறான். மேகா எனும் இளம்பெண்ணை தேவதையாக பாவித்து உருகி உருகி காதலிக்கிறான். ஜீவா ரத்னா மோதல் உச்ச கட்டம் அடையும் போது ஜீவாவின் காதலை நிரந்தரமாக இழக்கும் சூழ்நிலை மேகாவுக்கு. ஆனால் இழந்த காதலை காற்று வாக்கில் மீண்டும் வினோதமான முறையில் பெற்று மீண்டும் மேகாவுடன் ஜீவா இணைய முடிகிறது. அது எப்படி என்பதுதான் கதை. வடசென்னை பகுதி கதை என்பதால் அடிதடி வெட்டுக்குத்து என ரணகளத்துக்கு பஞ்சமே இல்லை. கழுத்தை அறுத்து சாகடிக்கப்படுவதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கிறது. திரைக்கதை பெரிய மைனஸ் இந்த படத்துக்கு. திடீர் திடீர் என்று ஜம்ப் ஆகும் காட்சிகள். ஜீவா ரத்னா கேரக்டர்களை வெளிப்படுத்தும் விதமே ரொம்ப குழப்பம் ஏற்படுத்தி விடுகிறது. ரவுடி ரத்னா சிறையிலிருந்து வந்ததும் தனக்கு காதல் வந்துவிட்டதாக சொல்வதெல்லாம் ஜோக்காக இருக்கிறது. ஹீரோயிசமும் வில்லனிக்கும் பாடாய்படுத்துகிறது படம் பார்ப்பவர்களை. மனநலம் பாதித்த பெண்ணிடம் காதலை சொல்வதெல்லாம் டூ மச். திரைக்கதையில் ஏற்பட்ட சறுக்கல். Lakshmi Priya heroine, Pallavi second heroine. ஜீவாவாக நடித்திருப்பவரே டைரக்டர் என்பதால் தன் இஷ்டத்துக்கு காட்சிகளை வளைத்து கொண்டிருக்கிறார். துரு துருவென்று இருப்பதற்கும் அவசர குடுக்கையாக இருப்பதற்கும் வித்தியாசமாக இருக்கிறது. இதில் இவர் இரண்டாவது ரகம். காத்து வாக்குல இரண்டு காதல் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா நடித்து பரபரப்பாக அறியப்பட்ட படம். அந்த சாயலிலேயே காத்து வாக்கிலே ஒரு காதல்னு டைட்டில் வச்சிருக்கிறாரே துணிச்சலாக என்று நினைக்கையில் மென்மையான காதல் சம்பந்தப்பட்ட படமாக இருக்கும் என்று நினைத்து பார்க்கையில் ஆக்ஷனை அளவுக்கு அதிகமாக திணித்து அப்படியும் இல்லாத இப்படியும் இல்லாத படமாக சரியான கலவை இல்லாத கொத்து புரோட்டாவாக ஆகிவிட்டது காத்து வாக்குல ஒரு காதல். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.